ஆதார் அட்டையை புதுப்பிக்க தபால் நிலையம் மற்றும் இ சேவை மையங்களில் பொதுமக்களை அதிகாரிகள் அலைகழிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து சென்னை கோயம்பேடு இ சேவை மையத்திலிருந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் நேரில் வழங்க கேட்கலாம். வணக்கம் சந்தோஷ், தற்போது இந்த இ சேவை மையங்களில் பொதுமக்களை அதிகாரிகள் அலைகழிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பெறப்பட்ட ஆதார் அட்டையினை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆதார் ஆணையம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் அந்த புதுப்பிக்கக்கூடிய பணியினை நிறைவு செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். ஆனால் பொதுமக்கள் தொடர்ந்து தங்களது தரப்பிலிருந்து அந்த கால அவகாசத்தினை நீட்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரையிலான அந்த கால அவகாசம் என்பது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஆதார் அட்டையை புதுப்பிக்கக்கூடிய பணியினை பொதுமக்கள் இணையதளத்தின் வாயிலாகவும் அதே போல நேரடியாக இ சேவை மையம், தபால் நிலையம் உள்ளிட்ட நிலையங்களில் தங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் தகவல்களை தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் நாள் ஒன்றுக்கு இருநூறு டோக்கன்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டு அந்த ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்காக பொதுமக்களை வரக்கள் வரவழைப்பதாகவும் தொடர்ச்சியாக குற்றம் என்பதனை சாட்டியிருக்கின்றனர். அதே போல தகவல் தெரியாமல் வரக்கூடிய பொதுமக்களிடம் அதிகாரிகள் முகம் சுளிக்கக்கூடிய வகையில் நடை நடந்து கொள்வதாகவும் எந்த ஒரு தகவலையும் முழுமையாக தெரிவிப்பதில்லை என்றும் குற்றம் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த கோயம்பேடு இ சேவை மையத்தில் இந்த பதாகையை பார்த்தோம் என்றாலே தெரியும், காலை எட்டரை மணி முதல் ஒன்பதரை மணி வரையிலும் மட்டுமே இந்த டோக்கன் என்பது கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ஆனால் பொதுமக்கள் காலை நான்கு மணி முதலில் இருந்தே இந்த வரிசையில் நின்று டோக்கன்களை பெறுவதற்காக தொடர்ச்சியாக நின்று கொண்டிருக்கின்றனர். தற்போது வரையிலுமே குழந்தை மற்றும் அதே போல வேலைக்கு செல்பவர்கள், கல்லூரிக்கு பள்ளிக்கு செல்லக்கூடியவர்கள் வேலை முழுவதுமாக பாதிப்படைவதாகவும் இதனால் ஏமாற்றத்துடன் திரும்பக்கூடிய நிலை என்பதுதான் தொடர்ச்சியாக நிலவி வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இருநூறு டோக்கன் என்பது பெறப்படக்கூடிய நிலை, கொடுக்கப்படக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அவர்களிடம் ஐம்பதாவது டோக்கனிலிருந்து, அதாவது ஐம்பது டோக்கன்களுக்கு முன்பு அவர்கள் கொடுப்பதில்லை என்ற புதுவகை குற்றச்சாட்டை என்பதையும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றனர். கால அவகாசத்தினை மத்திய அரசு நீட்டித்திருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த தபால் நிலையங்கள் மற்றும் ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்காக வரக்கூடிய பொதுமக்களிடம் கனிவுடனும் அதே போல தங்களது அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதிகாரிகள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்களினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நேர அவகாசம் என்பதனை நீட்டிக்க வேண்டும் என்றும் டோக்கன் தரக்கூடிய அந்த கால அவகாசம் என்பதனை அனைத்து தபால் நிலையங்கள் மற்றும் இ சேவை மையங்களில் நீட்டிக்க வேண்டும் என்றும் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த பகுதியில் வரக்கூடிய இ சேவை மையத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த இ சேவை மையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்களிடம் எந்த ஒரு தகவலையும் பகிரவில்லை என்பது ஒரு முக்கிய குற்றச்சாட்டாகவே வைத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக அது மட்டுமல்லாமல் ஆதார் எண்ணை புதுப்பிக்கக்கூடியவர்கள் புகைப்படம் மற்றும் கைரேகை ஆகிய இரண்டு மட்டும் இந்த நேரடியாக வந்து அவர்களுடைய புதுப்பிக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் மட்டுமே இருப்பதால் அவர்கள் நேரடியாக வரக்கூடிய சூழல் என்பதும் நிலவுவதாலும் தங்களுடைய வேலைகளை விட்டு வந்தாலும் இங்கு முறையான பதில்கள் இல்லாததால் தொடர்ச்சியாக கூட்ட நெரிசலில் டோக்கன்கள் கிடைக்காமல் சிக்கி தவிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மத்திய அரசு கால அவகாசத்தை கொடுத்ததைப் போலவே இந்த ஆதார் அட்டையை பெறுவ புதுப்பிப்பதற்கான வழிவகைகளில் ஈஸியாக, அதாவது எளிதான முறையில் பொதுமக்கள் அதிகாரிகளை அணுகக்கூடிய வகையிலும் அதே போல இந்த டோக்கன் பெறக்கூடிய வசதிகளை நீட்டித்து கொடுக்க வேண்டும் என்பதே இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
நேரில் வந்து விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சந்தோஷ்.